வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை வழி Abdullah, Abdul Muttalib, Hashim, Abdul Manaf, Qusai, Kilab, Murrah, Ka'b, Luayy, Ghalib, Fihr, Malik, Nadr, Kinana, Khuzaima, Mudrika, Ilyas, நி முலர், நிஜார், முஹாத், அத்னன். தாய் வழி ஆமினா, வஹாப், ஆமினா, வஹாப், அப்துல் முனாஃப், ஜிஹ்ரா, கிலாப். தந்தை வழியும் தாய் வழியும் தந்தை வழியும் தாய் வழியும் கிலாப் என்பவரில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொன்று மனைவியார்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைந்த போது உயிரோடு இருந்தவர்கள் ஒன்பது மனைவியார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, ரம்சா என்ற உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஹிந்தா என்ற உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஜைனபின் ஜாயிஷ் ரலியல்லாஹு அன்ஹா, ஜிவ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா, கத்தீஜா ரலியல்லாஹு அவர்களும்
தெரியலனா போதும்.
ஜைனபின் குஜைமா ரலியல்லாஹு ஆகிய இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலே இறந்து விட்டனர். இவர்கள் அனைவரும் சுவனத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருப்பார்கள். இவ்வாறு பதினொன்று மனைவியார்களை திருமணம் செய்து கொள்ள அல்லாஹ் அனுமதி அளித்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்து நீ நான் என்னையும் பார்த்து மூடிக்கிட்டியா?
ம்.
நேத்தான் தான் கொடுத்துருக்கோம். தந்துரு. ஜனரி.
என்னது சொல்லிட்டு?